அரசாங்கத்தின் மீதுள்ள அதிருப்தியை காட்ட கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் இடமில்லை. வெளியே உள்ள ஒரு சிலர் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை இந்தியர்கள் புறக்கணிக்க வேண்டும் என கூறுபவர்களுக்கு மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அவ்வாறு பதிலடி கொடுத்தார். தேர்தலை புறக்கணித்தால் வெற்றி பெற்றவரும் நம்மை மதிக்க மாட்டார் என்றும், தோல்வி கண்டவரும் நம்மை மதிக்க மாட்டார். இறுதியில் இங்குள்ள இந்திய சமூகம்தான் இன்னல்களை எதிர்நோக்குவார்கள் என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தின் மீது பலருக்கு அதிருப்திகள் இருக்கும் என்றும் அதை யாராலும் மறுக்க முடியாது. டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரதமராக பதவியேற்பதற்கு மஇகாவும் ஒரு காரணம். ஆனால் அதன் பின் மஇகாவுக்கு எந்த பதவிகளும் வழங்கப்படவில்லை. என்றாலும் எங்களுக்கும் அதிருப்தி உள்ளது. ஆனால் சமுதாயத்தின் நலன் கருதி ஒற்றுமை அரசுக்கு மஇகா ஆதரவு தந்து வருகிறது என சரவணன் கூறினார். ஆகவே அரசாங்கத்தின் மீதுள்ள அதிருப்தியை வெளிப்படுத்த கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் இடமில்லை. அதன் பின் 16வது பொதுத் தேர்தல் நடைபெறும். அப்போதுதான் நமது கோபத்தையும் சக்தியையும் காட்ட வேண்டும். அதே வேளையில் மத்தியிலும் மாநிலத்திலும் குறிப்பாக ஒரே கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் ஆட்சியில் இருந்தால் அனைவருக்கும் சிறப்பு. உலு சிலாங்கூர் ராசாவில் கடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் டத்தோ ஸ்ரீ சரவணன் அவ்வாறு பேசி ஒற்றுமை அரசாங்க வேட்பாளர் பாங் சோக் தாவை ஆதரித்து அனல் தெறிக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.